Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய பெற்றோர் யாருன்னு பாருங்கள், ஞானமுத்து பரிபூரணம். இவருடைய ஊர் பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவில். இவருடைய கல்வி பாருங்கள், பண்டிதர், புலவர், வித்துவான், முதுகலை தமிழ், பிஓஎல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக இவருடைய காலம் பாருங்கள், ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு முதல் பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை. இவருடைய சிறப்புகள் பார்த்தீங்கன்னா செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர், மொழி ஞாயிறு என நூற்றி எழுபத்தி நான்கு சிறப்பு பெயர்களால் இவர் அழைக்கப்படுறாரு. ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர், இதெல்லாமே வந்து உங்க அவங்க உங்களுக்கு கொஷின்ஸ் அடிக்கடி கேட்கக்கூடியது, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் மதுரை தமிழ்ச்சங்க பண்டிதர் தேர்வில் இவர் மட்டும்தான் தேர்ச்சி பெற்றிருக்காரு. உலக முதன்மொழி தமிழ், இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேரும் தமிழ், திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் என வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்து நிறுவிய செம்மல் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யாருன்னு பாருங்க, பரிதிமாற் கலைஞர். தனி தமிழை தழைக்கச் செய்த செம்மல் யாருன்னு பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த எல்லா டேட்டாஸுமே ரொம்ப முக்கியமானது தான், மறுபடி பார்த்துக்கோங்க. தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் யாருன்னு பாருங்கள், கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர். தமிழை தழைக்க செய்த செம்மல் யாருன்னு பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கணச் செம்மல், தமிழ் மானங்காத்தவர், தமிழ் தமிழர் நலம் காப்பதனையே உயிர் மூச்சாக கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழில் தோன்றிய இடம் குமரி கண்டமே என்பதும், மொஹஞ்சதரோ ஹரப்பா நாகரிகம் பழந்தமிழ் நாகரிகமே என்பதும் பாவாணருடைய ஆய்வு புலத்தினுடைய இரு கண்களாக எடுத்திருக்காரு. அவர் தமிழை வடைமொ வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த கோட்ஸ் கொடுத்துட்டு கேட்பாங்க யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அடுத்ததா தேவநேசன் என்ற தனது வடமொழி பெயரை தேவநேயன் என்று மாற்றிக்கொண்டிருக்காரு. பாவாணர் தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலே விண், பண்டை தமிழ் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை முதலான நாற்பத்து மூன்று நூல்களை படைச்சிருக்காரு. இவர் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் பணியமர்த்தப்படுறாரு. மேலும் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை கட்டுரைகளை எழுதியிருக்காரு.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம் சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தேவநேய பாவாணருடைய செந் செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகராதியினுடைய முதல் தொகுதி வெளிவந்ததாக சொல்கிறாங்க. இதனுடைய இரண்டாவது தொகுதி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளியானதாக சொல்கிறாங்க. இது படங்களோட வெளிவந்த இரண்டாவது அகரமுதலி அப்படின்னு சொல்கிறாங்க. மதுரையில் ஐந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அன்று நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டின் போது மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிற தலைப்பில் சொற் சொற்பொழிவாற்றி தமிழ் அன்னைக்கு பெருமை சேர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். அதுவே அவருடைய நிறைவு பணியாகவும் இருந்தது. ஓகேவா? தேவநேய பாவாணர் பெயரில் சென்னை அண்ணா சாலையில் மாவட்ட மைய நூலகம் செயல்பட்டு வர்றதா சொல்கிறாங்க. இவர் படித்து பணியாற்றிய ராசபாளையத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய முரம்பு அப்படிங்கிற இடத்துல பாவாணர் கோட்டம், அவர் தம் முழு உருவச்சிலை, அவர் பெயரில் நூலகம் ஆகியவை வந்து அமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து தேவநேய பாவாணர் பற்றிய தகவல்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சி இலக்குவனார் பற்றி பார்க்கலாம். இவருடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர், ரத்னதாச்சி. ஊர் பாருங்க மதுரையை அடுத்த திருநகர். காலம் பதினொன்று பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது முதல் மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை. இவருடைய பணி பாருங்க, பேராசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. இவர் தம் தமிழ் ஆசிரியரான சாமி சிதம்பரனார் இவருடைய இயற்பெயரான லட்சுமணன் என்பதை இலக்குவன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றியிருக்காரு. ஓகேவா? இலக்கியம், திராவிட கூட்டரசு, குரல் நெறி அப்படிங்கிற பல்வேறு இதழ்களை நடத்தியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது இருமுறை கைது செய்யப்பட்டு சிறை சென்றிருக்காரு. அதனால் பணி நீக்கம் நீக்கமும் செய்யப்பட்டிருக்காரு. திருச்சியில் இருந்தபோது என் வாழ்க்கை போர் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. ரொம்ப முக்கியமானது. ஸோ என் வாழ்க்கை போர் அப்படிங்கிற நூலை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. முக்கியமான ஒரு நூல். ஓகேவா? இவர் இயற்றிய செய்யுள் பாருங்க, எழிலரசு அல் எழிலரசி அல்லது காதலின் வெற்றி, மாணவர் ஆற்றுப்படை, துரத்தப்பட்டேன், தமிழிசை பாடல்கள், அண்ணாவிற்கு பாவியல் வாழ்த்து அப்படிங்கிற செய்யுள் நூல்கள் நூல்களை எழுதியிருக்காரு. ஆராய்ச்சி நூல்களை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கை போர், அமைச்சர் யார், அம்மூவனார், எல்லோரும் இந்நாட்டு மன்னர், வள்ளுவர் வகுத்த அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம், இலக்கியம் கூறும் தமிழர் வாய் வாழ்வியல், தமிழ் கற்பிக்கும் முறை, தொல்காப்பிய ஆராய்ச்சி அப்படிங்கிற ஆராய்ச்சி நூ நூல்களை எழுதியிருக்காரு. ஸோ எது ஆராய்ச்சி நூல் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நூல்களை கொடுத்துட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இவர் எழுதிய விளக்க உரை பாருங்கள். திருக்குறள் பொழிப்புரை எழுதியிருக்காரு, தொல்காப்பிய விளக்கம் எழுதியிருக்காரு, மாமூலனார் காதற் காட்சிகள் எழுதியிருக்காரு. இவருடைய வரலாற்று நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கர்ம வீரர் காமராசர். ஓகேவா? கர்ம வீரர் காமராசர் என்பது இவருடைய வரலாற்று நூல். அடுத்ததா சி இலக்குவனாருடைய மாணவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மு கருணாநிதி, முனைவர் கி வெங்கட சுப்பிரமணியன், நல்ல கண்ணு, முனைவர் கா காளிமுத்து, நா காமராசன், பா ஜெயப்பிரகாசம், இன்குலா, முனைவர் பூ சொல்விளங்கும் பெருமாள். இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய மாணவர்களில் குறிப்பிடத்தக்கவங்களாக இருக்காங்க. அடுத்ததாக இவர் வ இவருக்கு வழங்கிய பட்டங்களை பற்றி பார்க்கலாம். செந்தமிழ் மாமணி, பயிற்சி மொழி காவலர், தமிழர் தளபதி, இலக்கணச் செம்மல், தமிழ் அரிமா, இரண்டாம் நக்கீரர், தன்மான தமிழ் மறவர், இருபதாம் நூற்றாண்டு தொல்காப்பியர், மொரீஷியஸ் தீவில் இலக்குவனார் பெயரில் பள்ளி ஒன்று தொடங்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் நம்ம சி இலக்குவனார் பற்றியும் நம்ம அதுக்கு மேலே நம்ம பார்த்திங்கன்னா தேவநேய பாவாணர் இந்த ரெண்டு பேரை பற்றியும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சி இலக்குவனார் பற்றிய ஒரு சில அதில் விடுபட்டிருக்கும் இல்லையா, அந்த டேட்டாஸை பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவிலே பார்த்துடலாம். அடுத்த வீடியோவில் நம்ம வேறொரு ஆசிரியை பற்றி பார்க்கலாம் ஆசிரியரை பற்றி பார்க்கலாம். இவர் தஞ்சை திருத்துறைப்பூண்டி, வெயிட் பண்ணுங்க, ஓகே. இவர் தஞ்சை திருத்துறைப்பூண்டியை அடுத்த வாய்மேடு, இப்போ வாய் வாய்மை மேடு இருந்தது வாய்மேடு அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படிங்கிற இடத்துல பிறந்திருக்காரு. பெற்றோர் பார்த்தீங்கன்னா சிங்கார வேலனார், ரத்தினம் அம்மாள் ஆவார். ஓகேவா? இவருடைய காலம் பத்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து முதல் மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை. லட்சுமணன் அப்படிங்கிற பெயரை சாமி திரு திகமனார் என்ன பண்ணியிருப்பாரு, லக்குவணன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றியிருப்பார். யார் மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் தமிழ் பாதுகாப்பு கழகத்தை தொடங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்திய எதிர்ப்பில் கைது கலந்து கொண்டு கைது செய்யப்படுறாரு. தொல்காப்பியன் அப்படிங்கிற புனைப்பெயரை கொண்டவர், ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? தொல்காப்பியன் அப்படிங்கிற புனைப்பெயரை கொண்டவர். தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் இவர். ஓகேவா? என் வாழ்க்கை போர் அப்படிங்கிறது இவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல், ரொம்ப முக்கியமானதுப்பா, இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா அமைச்சர் யார், தமிழகத்தில் நாம், கர்ம வீரர் காமராசர், எழிலரசி, சங்க இலக்கிய சொல்லோவியங்கள், வள்ளுவம் கண்ட இல்லறம், வள்ளுவர் வகுத்த அரசியல், எல்லோரும் இந்நாட்டு அரசர் முதலிய இவரோடது பிற நூல்களாக சொல்கிறாங்க. குறள் நெறி, திராவிட கூட்டரசு, சங்க இலக்கியம் ஆகியன இவர் நடத்திய இதழ்களாக சொல்லப்படுது. அவ்வளோதான் கைஸ். அடுத்த வீடியோவில் நம்ம வேறொரு ஆசிரியை பற்றி பார்க்கலாம். Thank you all. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.